வெளியில் போனாலே வெளுத்து வாங்குற அந்த வெயிலுக்கு உடம்புக்கு தேவையான குளிர்ச்சியான உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். Welcome to Mister New City. வெயில்னால வரக்கூடிய சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் என்னென்ன பார்த்தீங்க அப்படின்னா, சூட்டு கொப்பளம் வர்றது, அப்புறம் உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இன்னுமே ஹீட் ஜாஸ்தி ஆகுறது, அப்புறம் முடி கொட்டுறது, அதே மாதிரி வெள்ளைப்படுதல் நோய் இருக்கிறவங்களுக்கு வந்து இன்னுமே ஜாஸ்தியாகும். தலைவலி, சைனஸ், மைக்ரைன் போன்ற ப்ராப்ளம் வந்து இன்னுமே அவங்களுக்கு வந்து அதிகமாகும். ஸோ இது போன்ற நோய்கள்லாம் வரும். அதே மாதிரி சம்மர் சீசனில் வந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அந்த மாதத்தை வந்து நம்ம பெனிஃபிட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து ஆல்ரெடி இந்த சம்மர் சீசனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீட்னால ஸ்வெட்டிங் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த ஸ்வெட்டிங்னால ஃபேட் லாஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தை வந்து நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். வெயில் காலங்களில் இந்த மாதிரி நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்க என்னென்ன உணவுகள் சாப்பிட்ணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முக்கியமாக வந்து சேல்ஸ் பர்சன்ஸ், டிரைவர்ஸ், வெயிலில் அதிகமாக ஒர்க் பண்ணுறவங்க, அப்புறம் வாட்ச்மேன்ஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து நான் சொல்ல போகிற உணவுகள் வந்து ரொம்ப முக்கியமான உணவுகள், கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இளநீர், நொங்கு, பதனி, இதெல்லாம் நம்ம வந்து ரோட் சைட் போகிறப்போ நமக்கு கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பம்க்ரேனட், அதாவது மாதுளை, குக்கும்பர், இதெல்லாம் வந்து நம்ம வீட்டிலே வந்து நம்ம ஃப்ரெஷ் ஜூஸ் மாதிரி போட்டு குடிக்கலாம். குக்கும்பர்லாம் வந்து நம்ம அப்பப்போ ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம எடுத்து வெள்ளரிக்காய் வந்து கடிச்சிக்கலாம். வெந்தய தண்ணி குடிக்கிறது, அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து மோர் எடுத்துக்கிறது. ஸோ நம்ம வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் தயிர் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக நம்ம வந்து சாப்பாட்டோட மோர் கலந்து சாப்பிட்டோம், கடைசி 2 வாய் சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னுமே குளிர்ச்சியாக இருக்கும். ஆலோவேரா ஜூஸ் குடிங்க, ஆப்பிள் ஜூஸ் குடிங்க, அப்புறம் சப்போட்டா ஜூஸ், இதெல்லாம் நம்ம வீக்லி 2 டைம்ஸ் ஆவது நம்ம வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வெட்டி வேர் போட்டு நம்ம தண்ணி குடிக்கிறது. கொஞ்ச நேரம் நம்ம வாட்டரில் ஒரு 1/2 an hour நம்ம வெட்டி வேரை நம்ம குடிக்க போகிற செம்புல வந்து நம்ம ஊற்றி வச்சு நம்ம கொஞ்ச நேரம் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம குடிக்கும்போது நம்ம குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ அப்புறம் மண்பானை தண்ணி. ஸோ நம்ம நேச்சராகவே வந்து கீழே மண் கொட்டி வச்சு அதில் மண்பானை வச்சு நம்ம ஒரு 1 டே இல்லைன்னா 12 ஹவர்ஸ் நம்ம வச்சோம் அப்படின்னா அதுவே வந்து நேச்சராகவே கூலிங் ஆயிரும். ஸோ அது மாதிரி நம்ம மண்பானை தண்ணி குடிக்கிறது. அடுத்து தேங்காய் பூ சாப்பிடுங்க. இப்போ ரோட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக தேங்காய் பூ அந்த வெயில் டயத்தில் விற்கிறாங்க. ஸோ அதை நான் அந்த சைடு நீங்கள் கிராஸ் பண்ணையில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஃப்ரெஷ் ஜூஸில் வந்து கிர்னி பழம், முலாம்பழம்னு சொல்லுவாங்க, அடுத்து வாட்டர் மெலன், இதுலலாம் வந்து வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக டெய்லி இதில் வந்து நம்ம எடுத்துக்கணும். அடுத்ததாக இந்த மாதிரி ஜூஸ்கள் நம்ம வந்து குடிக்கும்போது நோ ஐஸ் நோ சுகர், அதாவது ஐஸ்லேருந்து எடுத்து ஒரு 1/2 an hour கழித்து கொஞ்சம் வார்ம் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து குடிக்கிறது நல்லது. அதே மாதிரி நேச்சராகவே இந்த மாதிரி பழங்களில் வந்து சுகர் கண்டென்ட் அதிகமாகவே இருக்கும். நம்ம நோ சுகர், அதாவது சுகர் இல்லாமல் அது குடிக்கிறது ரொம்பவே நல்லது.
ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்துக்கும் போது தண்ணி சேர்த்துக்கிறத வந்து நம்ம தவிர்த்துக்கணும். ஏன்னா ஒரு பழம் ரெண்டு பழம் தான் நம்ம வந்து ஜூஸ் போட போகிறோம். ஸோ அதுலேயும் நம்ம வாட்டர் சேர்த்துட்டோம் அப்படின்னா அதோட பெனிஃபிட் வந்து நமக்கு கிடைக்காம போயிடும். முக்கியமாக வந்து நோ ஐஸ் நோ சுகர் இந்த ரூல்ஸை வந்து வெளியில் போனீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
Thank you.